السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுக்கு அதிகமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதேபோல் இந்த மீடியாக்களின் மூலமாக நலவான விஷயங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய LSN media இக்கிரிகொல்லாவ, இதன் மூலமாக பலதரப்பட்ட நலவான விஷயங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் இந்த ரமலானுடைய மாதத்தில் எவ்வாறு நம்முடைய ரமலானை கழித்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் அவர்கள் நல்ல முறையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல அடியானுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்த அந்த மீடியாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லா ஹைரா. ஆக அன்பான சகோதரர்களே, இந்த ரமலானின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், ரமலானுடைய காலத்திலே குர்ஆன் இறக்கப்பட்டது. ரமலானுடைய காலம் ஒவ்வொரு நேரமும் மிக பெருமதியானது. சஹருடைய நேரத்திலிருந்து இஃப்தாருடைய நேரமாக இருந்தாலும் சரி, தராவிஹுடைய நேரமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நேரமும் பெருமதியான நேரங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சஹருடைய நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் முக்கியமான மூணு அமல்கள் இருக்கிறது. முதலாவது, நாங்கள் ஒவ்வொருத்தரும் சஹருடைய நேரத்தில் எழும்பினது பின்னால் தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழ வேண்டும். அதேபோல் நாம் குர்ஆனை எடுத்து ஓத வேண்டும். அதேபோல் இஃப்தாருடைய, அதாவது ஷஹருடைய சாப்பாடு உண்ண வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹருடைய சாப்பாட்டை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே, தசஹரு ஃபைன்ன சுஹூர பரக்கத்துன், சஹர் செய்யுங்கோ, அது பரக்கத்துக்குரியதாக இருக்கும் என்ற கருத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அந்த நேரத்திலே குர்ஆனை ஓதுறது, நான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள். குர்ஆனுடைய விஷயத்தை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே, உலகத்தில் ஆக மிக முக்கியமான ஒரு வேதம் அது குர்ஆனாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வஸ்துகளும் படைக்கப்பட்டது, ஆனால் குர்ஆன் என்பது இறக்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய பேச்சு. அந்த குர்ஆனை நாம் ஒவ்வொருத்தரும் அழகான முறையில் ஓத வேண்டும். ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், மூன்று விஷயத்தை பார்ப்பதின் மூலமாக நமக்கு நன்மைகளை அல்லாஹு தாலா தந்து கொண்டிருக்கிறான். அதில் ஒன்று, காபத்துல்லாவை பார்த்து கொண்டிருப்பது மூலமாக நன்மை தந்து கொண்டிருக்கிறான். அதேபோல் தாய் தகப்பனை இன்முகத்தோடு பார்ப்பதன் மூலமாக நன்மை தந்து கொண்டிருக்கிறான். அதேபோல் குர்ஆனை பார்ப்பதன் மூலமாகவும் நமக்கு நன்மை தந்து கொண்டிருக்கிறான். எனவே இது குர்ஆனுடைய மாதம். இந்த குர்ஆனுடைய மாதத்தில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக மாற வேண்டும். எந்த அளவுக்கு சொல்லி காட்டுகிறோம் சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலே ஒரு ரமலானுடைய மாதத்திலே ஒரு ஜுசு குர்ஆன், ஒரு குர்ஆன் ஓதி முடிக்க வேண்டும் சொன்னால், அல்லது ஏனைய காலங்களிலே குர்ஆன் ஓதி முடிக்க வேண்டும் சொன்னால், ஒவ்வொரு ஜுசுக்கள்லையும் கிட்டத்தட்ட 10 தாள்கள் இருக்கின்றன. அந்த 10 தாள்களில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் ரெண்டு ரெண்டு தாள் ஓதி வந்தாலும் போதும், ஒரு மாசத்திலே 30 ஜுசு குர்ஆன் முடிப்பதற்கு, ஒரு மாதத்திலே 30 ஜுசு குர்ஆன் முடிப்பதற்கு. எனவே குர்ஆன் மிக முக்கியமானது. இந்த குர்ஆனை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஜுசு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜுசுக்கள் ஓதி வரத்துக்கும், அதே போல அதுக்கு மேலதிகமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஓதணும்னு சொன்னால், அதுக்கு மேலதிகமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஓதணும்னு சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் காஜுசு காஜுசு ஓதினோம்னு சொன்னால், அதே போல அரை ஜுசு அரை ஜுசு ஓதினோம்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 3 ஜுசு குர்ஆன் ஓதி முடிக்க முடியும். இவ்வாறு பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே குர்ஆனுடைய மாதத்திலே குர்ஆனை ஓதுறது, தாய் தகப்பனை நல்ல முறையில் அவருடைய பாதங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அந்த சொர்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய முயற்சிகளை செய்வது, அதே போல அதிகமாக தான தர்மங்கள் செய்வது, அதிகமாக தான தர்மங்கள் செய்வது, சதக்காக்கள் செய்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக தான தர்மம் செய்திருக்கிறார்கள். ஜக்காத்தை அதிகமாக அந்த மாதத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். என்று சொன்னால், ஒரு ஃபர்லை செய்தால் 70 ஃபர்லுடைய கூலி கிடைக்கும், ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு ஃபர்லுடைய கூலி கிடைக்கும் என்ற கருத்துப்பட ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். எனவே அதிகமான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய இந்த மாதத்திலே நேரங்களை காலங்களை வீணடித்துக் கொள்ளாமல் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளக்கூடிய முறையில் அதை எவ்வாறு பிரயோஜனம் அடைந்து கொள்ள முடியுமோ அதற்குரிய முறையில் பிரயோஜனம் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அதே போல இதை வெளியாகக்கூடிய இந்த மீடியாக்களுக்கும் நல்ல நல்ல விஷயங்கள், இன்னும் அதிகமான நல்ல விடயங்களை வெளியாகக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.